அம்மாவா? அவங்க எதுக்கு இப்ப போன் பண்ணாங்க?
அவங்க பேரனுக்கும் பேத்திக்கும் விருந்து சமைச்சு போடணுமா, அதுக்கு ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டாங்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
அதுக்கு என்ன பேசா பண்ணிடலான்னு சொன்னேன்.
மாப்பிள, இதெல்லாம் நடக்கிற காரியமா? சாமுண்டீஸ்வரி மீறி நம்மளால இதெல்லாம் செய்ய முடியுமா?
அதெல்லாம் செய்யலாமாமா, அதுக்கு ஒரு பிளான் இருக்கு.
எப்படி? மாப்பிள, இது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே மாமா, முதல்ல நானே போய் வேலைய ஆரம்பிக்கிறேன்.
வாங்க போலாம்.
அது எப்படி ஒத்துக்க முடியும் மாமா? முடியவே முடியாது.
அதெல்லாம் முடியும் மாப்பிள.
ஆஹா, முடியவே முடியாது மாமா.
முடியும்னு சொல்றேன், நீங்க என்ன?
ஆஹா மாமா, கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிக்கலாம், ஆனா இது மட்டும் நடக்கவே நடக்காது மாமா.
ஏன் நடக்காது? நடக்கும், முடியும்
ஆஹா, இது நடக்க வாய்ப்பே இல்ல.
மாப்பிள. முடியும் மாப்பிள, முடிச்சு காட்டுவோம்.
ஆனா முடியவே முடியாதுங்கிற மாமா, வாய்ப்பே இல்ல. கன்ஃபார்மா இது முடியாது,
நிச்சயமா முடியும், முடியும், முடியும்.
முடியாது மாமா.
ஆனா என்ன மாப்பிள நீ பாட்டு பேசிட்டே இருக்கீங்க? நான் தான் முடியும்னு சொல்றேன்ல.
இல்ல மாமா, முடியவே முடியாது மாமா. இதெல்லாம் ஆவுறது இல்ல, ஆவுறது இல்ல.
முடியும்.